Mayiladuthurai அருகே சேத்தங்குடி வள்ளாலகரம் பகுதி கிராம மக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள சேத்தங்குடி வள்ளாலகரம் கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிக நபர்கள் வசிப்பதால் இட நெருக்கடியில் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை கிராம சபை கூட்டத்திலும் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ள நிலையில் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதுவரை பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் முகாமில் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
எங்கள் அப்பா பேர் ராஜமாணிக்கம். எங்கள் வந்து நாங்கள் வந்து மூணு தலைமுறையாக வள்ளலாகரம் கிராமத்தில் நாங்கள் வசித்து வருகிறோம். எங்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் நெருக்கத்தில் ஒன்றுக்கு இருக்க போக கூட முடியாமல் கூட இடம் இருக்கிறது, வசிக்கிறாங்க. அதனால் நாங்கள் பல முறை கிராம சபை கூட்டத்திலையும் அரசு போடுற ஒரு ஒரு முகாங்களையும் நாங்கள் பெட்டிஷன் பெட்டிஷன் மனு கொடுத்துருக்குறோம். மனப்பட்டா வே மன எடை இடம் வேணும்னு. அது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் நாங்கள் வந்து கிராமத்தில் உள்ள அனைத்து அனை ஒரு சமுதாயத்தை மட்டும் நாங்கள் கேட்கல, சமத்துவபுரம் மாதிரி எங்களுடைய கிராமத்தில் உள்ள பிசி, என்பிசி, இந்த காட்டு நாயகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் இடம் கேட்குறோம். இடம் இருக்குது எங்கள் பஞ்சாயத்தில், புறம்போக்கு இடம் இருக்குது, அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடம் இருக்குது. அதை வந்து கலெக்டர் ஐயா ஒரு வாரத்தில் உள்ள உங்களுக்கு நாங்கள் ப பதில் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க தாசில்தார்கிட்ட. அது அந்த ஒரு வாரத்திற்குள்ள எங்களுக்கு ப பதில் சொல்லவிட்டால் நாங்கள் வந்து அடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் போவோம்.
அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம்.
ஈடுபடும்.
அந்த இப்போ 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 ஆனால் கல்லு போட்டு.